ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று டிசம்பர் பதினைஞ்சு திங்கட்கிழமை அனாத்தம் ஆனந்த பெருவழி என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். எங்கு அன்பு உள்ளதோ அங்கே அமைதி இருக்கும். எங்கு அமைதி உள்ளதோ அங்கே சத்தியம் இருக்கும். எங்கு சத்தியம் உள்ளதோ அங்கே ஆனந்தம் இருக்கும். எங்கு ஆனந்தம் உள்ளதோ அங்கே அனாத்தம் இருக்கும். இது மௌனசாது சத்யானந்தா அவர்களின் உபதேசம். அன்பு உயிர்களின் அடிப்படை இயல்பு. அறிவில்லாத உயிர்கள் கூட இருக்கலாம், ஆனால் அன்பில்லாத உயிர் அகிலத்தில் இல்லை. உயிர்களின் உயிர்ப்பு தன்மை அன்பு. தாய் அன்பின் அடையாளம். உயிர்களின் ஜனனம் தாயின் வழி நிகழ்கிறது. தந்தை அறிவு போட்டுகிறார். அன்பும் அறிவும் சேர்ந்ததே முழு மனிதன். சத் என்ற அன்பு வடிவும் சித் என்ற அறிவு வடிவும் சேர்ந்தது ஆத்மா, உயிர். அமைதியின் இருப்பிடம் அன்பு. அன்பு இருக்கும் இடத்தில் அமைதி குடிகொண்டிருக்கும். அன்பே உருவான ஞானிகள் தாயின் மற்றொரு வடிவம். தாய் ஸ்தூல தேகம் பிறக்க காரணம் என்றால் ஞானிகள் ஞான தேகம் பெற காரணம். ராமலிங்க அடிகளார் பாடுகிறார், நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து என்று. மனம் அன்பால் நிரம்ப நிரம்ப பிற உயிர்களுக்கான பிற உயிர்களுக்காக மனம் உருகும். உயிர்களில் பேதம் பாராட்டாமல் அன்பால் உருகும் அவர்களின் உள்ளம் இறைவன் வாழும் இல்லம். அன்புதான் ஆனந்தம். சத் சித் ஆனந்தம் நம் சொரூபம். என்றும் எப்போதும் இருப்பது ஆனந்தம். உபதேச உந்தியார் பாடலில் பகவான் நாம் இரண்டற்ற ஆனந்த சுரூபம் என கூறுகிறார். தானாயிருத்தலே தன்னை அறிதலாம், தான் இரண்டற்றதால் உந்தீபர தன்மைய நிட்டையீர் உந்தீபர. சித்தான அறிவு சத்தான தன் அடிப்படை இயல்பான அன்போடு சேர்ந்திருக்கும் போது ஆனந்தம் பிறக்கும். ஆனந்தம் அடிப்படை இயல்பின் ஓர் அம்சம். பிறகு ஏன் நாம் துன்பப்படுகிறோம்? நம் கவனம் ஆனந்த சொரூபமாகிய நம்மை விட்டு அகலும்போது துக்கப்படுகிறோம். துக்கம் என்பது செயற்கை, அது நம் இயல்பல்ல. நம் இயல்பு இரண்டற்ற ஏகான்ம சச்சிதானந்த சுரூபம். அறிவு அறியாமையும் அற்றது அறிவே அறிவாகும் உண்மையீது உந்தி பர. அறிவதற்கு ஒன்றில்லை உந்தி பர. நம்மை நாம் எப்போதும் அறிந்தே உள்ளோம். தன்னை அறியவில்லை உலகை அறிந்துள்ளோம் என்ற இரட்டையும், அல்லது தன்னை அறிந்துள்ளோம் உலகை அறியவில்லை என்ற இரட்டையும் அற்ற ஏகமாய் அன்பு அறிவு உண்மை அறிவு. அதைத் தவிர அங்கு அறிவதற்கு ஒன்றுமில்லை.
தன் ஆனந்த சொரூபம் ஒன்றே நிரந்தரமானது. அதை விட்டு நம் கவனம் விலகும்போது துக்கம் அனுபவமாகிறது. துக்கம் செயற்கை, அது அங்கு இல்லை, இல்லாத ஒன்று. கதிரவன் மறைந்தால் இருள், கதிரவன் மறைவதுதான் இருள் எனப்படும். அதுபோல கதிரவன் போன்ற நம் ஆனந்த சுரூபத்தை விட்டு அகலாதிருப்பதே துக்கம் ஏற்படாமல் இருக்க உபாயம். பகவான் ஒரு உபதேச உந்தியார் பாடலில் இதை தருகிறார். தானாயிருத்தலே தன் ஆதியில் யாதென தான் தெரிகிற்பின் அநாதி அனந்த சத் உந்தீபர அகண்ட சித்தானந்தம் உந்தீபர. தன்னுடைய தொன்மையான இயல்பு யாது என்று உள்ளத்தில் உன்னி பார்த்தால் அது ஆதி அந்தமில்லாத சச்சித் ஆனந்தமாக இருப்பது விளங்கும். அதை மேலும் ஆராய்ந்து கொண்டே போனால் முடிவில்லாத அகண்ட அறிவானந்த வடிவான எல்லையில்லாமல் விரிந்து கொண்டே போகும். அதுவே அனாத்தம் அனந்த் ஆனந்த பெருவழி எனப்படும். நம் கவனம் இயற்கை சுரூபமான சத்சித் ஆனந்தத்தை விட்டு விலகினால் அசத், அறியாமை, துக்கம் எனும் எதிர்மறைகள் தோன்றும். அசத்தோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யோர்மா அமிர்தம் கமய. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி என்று உபநிடதங்கள் உபதேசிக்கின்றன. பொருள்: இறைவா, அசத்தியத்திலிருந்து சத்தியத்திற்கும், இருளிலிருந்து ஒளிக்கும், இறப்பிலிருந்து இரவாமைக்கும் என்னை அழைத்துச் செல்வாயாக. பகவான் ரமணர் அட்சரமணமாலையில் பாடுகிறார். போக்கும் வரவுமில் பொதுவெளியினில் அருள் போராட்டம் காட்டு அருணாச்சலா. அருணாச்சலா, அசைவற்ற போவதும் வருவதும் இல்லாத ஆனந்த பெருவழியான அனாத்தத்தில் நிலைத்திருக்க அருள் புரிவாயப்பா. அனாத்தம் எப்போதும் எல்லா உயிர்களிலும் உள்ள ஆனந்த பெருவழி. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.